வணக்கம் பாலமுருகன். பழைய பைத்தியம் புதுசு புதுசா வளரும் அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம ஊர்ல இருக்கு. அந்த மாதிரி இந்த பழைய ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் மறுபடியும் புதுசு புதுசா வன்முறை பேச்ச போற இடமெல்லாம் கிளப்பி விட்டுட்டே இருக்கா. அப்படி அப்படி அவரு என்ன வன்முறையை கிளப்புனாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மணிப்பூர்ல போய் ஹிந்து சமூகம் எனும் ஹிந்து சமூகம் என்றும் அழியாது, அழியவே அழியாது. பண்டைய நாகரிகங்கள் அழிந்த போதும் இந்த சமூகம் நிலைத்து நிற்கிறது என்றால் அதற்குள் ஏதோ ஒன்று இருக்கின்றது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கா. அப்படி உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்திருக்கும். உதாரணத்துக்கு யுனான், யுனான்னா எது? கிரீஸ். மிர்சு, மிர்சுனா எகிப்து, ரோமா என உலகில் உள்ள சிறந்த பண்டைய நாகரிகங்கள் அனைத்தும் அழிந்தன. ஆனால் நம் நாகரிகத்தில் ஏதோ இருக்கிறது, அதனால் தான் நாம் இன்னும் இருக்கின்றோம் அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்கார். அடுத்து இவர் போய் அஸ்ஸாம்ல என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, தாய்நாட்டின் மீதான பக்தி நமது முன்னோர்களின் பெருமை மற்றும் நமது கலாச்சாரத்தின் பாரம்பரியத்தை முன்னெடுத்து செல்லும் அனைவரும் ஹிந்துக்கள் தான். ஹிந்து என்பதை வெறும் மத அர்த்தங்களில் மட்டும் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஹிந்து எனும் ஹிந்து கலாச்சாரம் என்பது வெறும் உணவு மற்றும் வழிபாட்டு முறை மட்டுமல்ல, அனைத்தையும் உள்ளடக்கியது. ஹிந்து மதம் இன்னும் பல மக்களை ஈர்க்கும். தங்கள் வழிபாட்டு பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை விட்டுக் கொடுக்காவிட்டாலும் நம் நாட்டை இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றினால், நம் மூத மூதாதையர்களை எண்ணி பெருமைப்பட்டால் அந்த முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஹிந்துக்கள் தான். பாரதம் என்பதில் பெருமை கொள்பவர்கள் அனைவரும் ஹிந்துக்கள் தான். பாரதம், ஹிந்து ஆகிய இரண்டு சொற்களும் ஒத்த சொற்கள் தான். இந்தியா ஒரு ஹிந்து ராஷ்டிரம் என்று அறிவு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க தேவையில்லை. நாட்டின் நாகரிக நெறிமுறைகள் ஏற்கனவே அதனை அடையாளப்படுத்துகின்றன அப்படின்னு இந்த உள்சரடு அடிப்பாங்க பார்த்தீங்கல்ல, இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் உள்சரடு. ஆர்எஸ்எஸ் உடைய தத்துவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில பார்ப்பான் மட்டுமே மேலாதிக்கம் படைத்தவன், பார்ப்பான் மட்டுமே நிர்வாக திறன் படைத்தவன், பார்ப்பானுக்கு கீழே தான் அனைத்தும்.
ஒரு மகாராஜாவுக்கு செல்வத்தை கொடுத்தாலும் அவனுக்கு கல்வியை கொடுக்காதே அப்படிங்கிறது ரூல்ஸ். சூத்திரனுக்கு செல்வத்தை கொடுத்தாலாகினும் கல்வியை கொடுக்காதே அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சூத்திர மன்னர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு பணக்காரர்களாகவும் படோபகாரிகளாகவும் இருந்தாங்க. ஆனால் அவன் கல்வி அறிவற்ற மூடராக இருந்தான்ங்கிறதா நம்மளுடைய வரலாறு. அப்போ எந்த ராஜாவாக இருந்தாலும் சரி, எந்த மன்னராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ராஜ குருமார்கள்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த பார்ப்பன கும்பல்கள் ஃபுல்லா போய் உட்காந்துக்கிட்டு இவங்க அவங்கள தூண்டி விடுற வேலையை மட்டும்தான் செய்வான். அதாவது கவர்னன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இந்த பார்ப்பன கும்பல்கள் ஃபுல்லா போய் தியரிட்டிக்கலா உட்காந்துக்கிட்டு நீ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற இடத்துல கண்ட்ரோலிங் சுவிட்சை வந்துக்கிட்டு இந்த பார்ப்பனர்கள் கையில வச்சுக்குவாங்க இன்னைக்கு வரைக்கும். அப்போ இந்த நாட்டுல மிகப்பெரிய அளவிற்கு இந்த மகாராஜாவாக நான் இருக்கிறேன், அந்த மகாராஜாவாக இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா பார்ப்பான் இல்லைனாலும் அவன் வருத்தப்பட மாட்டான். அங்க சூத்திரன் இருந்தாலும் அவனுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் செய்யக்கூடிய வேலை என்பது என்ன? இந்தியாவுடைய பிரதம மந்திரியா ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி இருக்கிறாரு. அவர் என்ன பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவரா? இல்ல, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவர் செய்திருக்கக்கூடிய வேலை அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நேத்திக்கு வரைக்கும் தொழிலாளர் சட்டம் வரைக்கும் அந்த ஐம்பத்தி ஆறு இன்ச்சி நீட்டி இஞ்சியை நீட்டி முழங்கினார். மிக அற்புதமான சட்டம். வெள்ளைக்காரர்கள் வந்து கொண்டுட்டு வந்த கொடுங்கோல் சட்டத்துக்கு பதிலாக நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் மிக அற்புதமானதுன்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு போயிட்டாரு. ஆனால் அந்த வெள்ள அந்த நான்கு சட்டங்களும் ஒட்டு மொத்தமாக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் நாசம் செஞ்சிருச்சுங்கிறதான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு கண்டனங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ பார்ப்பான் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய சுகபோக நலனுக்காக மட்டும்தான் அவன் பாடுபடுவான். மற்ற அனைவரையுமே அவன் என்ன பண்றான் கேட்டீங்கன்னா கூலி பட்டாளமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதுல எவ்வளவு தெளிவாக இவர் சொல்றாரு, தங்கள் வழிபாட்டு பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை கை கைவிட்டு கொடுக்காவிட்டாலும் நம் நாட்டை இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றினால். இந்தியாவுக்குள்ள யாரு எவன் என்னவா வேணாலும் இருந்துட்டு போ, நீ கிறிஸ்தவனாயிரு, இஸ்லாமியனாரு, பார்சியாரு, அவனாயிரு, இவனாயிரு, எவனாயிரு, ஆனால் இந்து கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவனாக இருக்க வேண்டும். அப்படி நீ இல்லைன்னா உன்னை கட்டம் கழிச்சிருவோம். இதுதான் இதுல சொல்ல வரக்கூடிய விஷயம். அப்போ நீ இங்க இருந்துகிட்டு நீ இஸ்லாமியனா இருந்தாலும் சரி கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி அது எங்களுக்கு நட்டம் இல்ல, பார்ப்பானுக்கு அடிமையாக இருக்கணும். இவ்வளவுதான் விஷயம். இங்க இருந்துகிட்டு நீ எந்த உரிமையையுமே நீங்க கேட்டு பெறக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அனைத்து உரிமையும் இங்க இருக்கக்கூடிய மூன்றே மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மற்ற அனைவர்களும் எப்படி இங்க அடிமை சேவகம் சூத்திர அடையாளத்தை வாங்கி கொண்டு அடிமை சேவகம் செய்கின்றார்களோ அதே போல நீங்களும் செய்ய வேண்டும் அப்படின்னு போயிட்டு மணிப்பூர், எந்த மணிப்பூர் எவ்வளவு வன்முறை களமாக இருந்த மணிப்பூர்ல போய்கிட்டு இவர் என்னத்தை கொம்பு செய்ய விடுறாங்கிறத நீங்க பாத்துக்குங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு உலகில் உள்ள அனைத்து மதங்களும், அதாவது யுனானு, மெர்சு, ரோமா அனைத்தும் வந்து உலகில் தோன்றிய பல்வேறு நாகரிகங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிருச்சு. ஆனால் இந்து மதத்துல மட்டும் ஒன்னே ஒண்ணு அழியாம இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா கம்யூனல் கேஸ்ட், அந்த ஜாதிய முறை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த ஜாதிய முறை அழியாம இன்னைக்கு வரைக்கும் இந்த பார்ப்பனர்கள் பாதுகாத்துட்டு வர்ற காரணத்தினால தான் இந்தியாவில பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் ஜாதியோடு பிறக்கின்றது. அந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கம் மிகப்பெரிய அளவுக்கு மாபெரும் தத்துவ சித்தாந்தத்தை இன்னைக்கு கொடுத்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அதை கையில் எடுத்துக்கிட்டதுக்கு காரணம் அந்த ஆரியத்தை ஒழிப்பதற்கு இங்கே ஜாதியை ஒழிக்க வேண்டும். ஜாதியை ஒழித்து விட்டால் பார்ப்பான் தன்னால் ஒழிந்து விடுவான் தந்தை பெரியார் சொன்னார். அந்த மாதிரி ஜாதியை ஒழிப்பதற்கு முதல் மூல காரணம் ஜாதி மறுப்பு சிந்தனை. எந்த ஜாதியை கொண்டு எங்களுக்கு எங்களை இழிவுபடுத்தினாயோ அந்த ஜாதிக்கான இடஒதுக்கீடு அதை கொடு, நாங்களும் சரிசமமாக வந்து விடுகிறோம் சொல்லி தந்தை பெரியார் மிக தெளிந்த திட்டத்தை நமக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வழங்கினார். அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு மனித நாகரிகம் இந்தியாவில் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி பார்ப்பதன் மூலமாக நாம இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு வரோம். அப்போ இந்த வளர்ச்சியை அடியோடு நாசம் செய்ய வேண்டும். அதை வந்து அடியோடு எனக்கு முறிச்சு போனதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு பதினான்கு ஆண்டுகளாக இந்த ஒன்றிய அரசு என்ன என்னெல்லாம் சமத்துவத்துக்கு சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கிறதோ அதை அனைத்தையும் அழித்து ஒழிப்பதில் தான் இந்த ஒன்றிய அரசு மிகுந்த கண்ணும் கருத்தோடும் இருக்கு. அதை பொது வெளியில வந்துகிட்டு இந்த மோகன் பகவத் வந்துட்டு மிக மிக அப்பட்டமா சொல்ற, அப்படி எவன் எவனாக வேண்டுமானால் இருந்துகிட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்னா என்ன அர்த்தம்? ஒருத்த இங்க இந்தியா என்ன சொல்லிருக்கு, அனைத்து உரிமைகளும் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எண்ணும் உரிமை, உண்ணும் உரிமை, பேச்சு உரிமை, சிந்திக்கும் உரிமை, எல்லா உரிமையும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் போது இந்த ஆள் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்து கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு மிரட்டுறேன்னா அப்ப மிரட்டினால் மட்டும்தான் நீங்க இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, இங்கே இவனுங்க சொல்லக்கூடிய கிரோசி, இந்த பிராமணோகிரசி இருக்கு பாத்தீங்களா, இந்த பிராமணோகிரசி வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கு பிறகு, ஒரு வெள்ளை ஆட்சிக்கு பிறகு இங்க கொள்ளை ஆட்சி நடைபெறும் சொல்லிட்டு தந்தை பெரியார் சொன்னாரு. அதை அப்பட்டமாக இவனுங்க நிரூபிச்சுட்டு இருக்கானுங்க. இந்த பாசிசம் என்றைக்கு ஒழிகின்றதோ அன்றைக்கு தான் இந்தியாவுல மிகப்பெரிய அளவிற்கு மறுமலர்ச்சி உண்டாகும், புரட்சியும் உண்டாகும். புரட்சின்னு கேட்டுட்டீங்கன்னா ஆயுதத்தை தூக்கிட்டு போய் வெட்டுறது குத்துறது இல்ல, அறிவு சார்ந்த புரட்சி இங்க உண்டாகும். ஏன் இந்தியாவுல மட்டும் அறிவு சார்ந்த புரட்சி உண்டாகவே இல்லைன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் ஜாதியால் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான். ஒருவனை ஒருவன் எப்படி நசுக்க பார்ப்பது, எப்படி முடக்க பார்ப்பது, தனக்கு கீழே எவன் இருக்கிறான், நாம் எந்த அளவுக்கு உயர்ந்த ஜாதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தற்சார்பு, அந்த ஜாதி பெருமை இருக்கு தெரியுங்களா, அந்த பெருமையில் ஊறி திளைக்கக்கூடிய பன்றி புத்தி இருக்கின்ற காரணத்தினால்தான் அவனால முன்னேறவே முடியல அப்படிங்கிற மிகப்பெரிய ஆய்வை இந்த நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய தி ஏஷியன் டிராமாங்கிற புக்கில் கூட அவர் வந்துகிட்டு மிக அற்புதமாக வெளி வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதனால ஜாதி என்கிற மூல வேரை வெட்டுகின்ற வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அஹ், பார்ப்பனியம் வந்து உயிரோட தான் இருக்கும். அந்த பார்ப்பனியம் உயிரோடு இருக்கும் போது இந்த மோகன் பகவத் போன்ற ஆட்களுடைய கொக்கரிப்புகள் அதிகமாக தான் இருக்கும். பகிரங்கமாக வந்து நம்மளை மிரட்ட தான் செய்வாங்க. நாம் ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு காந்தியத்தை பின்பற்றி வன்முறை இல்லாத அறிவு சார்ந்த புயர் புரட்சியை நம் பிள்ளைகளுக்கு, நம் தலைமுறைகளுக்கு சிறப்பாக கற்றுக் கொடுப்பதின் மூலமாகத்தான் இந்த மாதிரி புல்லுருவிகளை வந்துக்கிட்டு நாம எதிர்கொள்ள முடியும் என்பது இதிலிருந்து நமக்கு தெரியுது.